செலிப்ரேஷன் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியதா தான் இருக்கும். எதெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்றோம்? பர்த்டே செலிப்ரேட் பண்றோம், ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றோம், ஏதாவது நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம்னா செலிப்ரேட் பண்றோம், மேரேஜ், ரிசப்ஷன், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் செலிப்ரேட் பண்றோம். இன்னும் அதிகபட்சமா போய் இப்போல்லாம் நம்ம குழந்தை பிறக்கிறத செலிப்ரேட் பண்றோம், அந்த குழந்தை எழுந்து நடக்கிறத செலிப்ரேட் பண்றோம், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் செலிப்ரேட் பண்றோம், அந்த குழந்தை யூகேஜி ப்ரீகேஜி முடிச்சுட்டு வந்தாலே செலிப்ரேட் பண்றோம். ஸோ எல்லாத்தையும் நம்ம செலிப்ரேட் பண்றதுக்கான நோக்கம் என்ன? இதை எப்படியெல்லாம் நம்ம செலிப்ரேட் பண்றோம்? கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்றோம், மற்ற எல்லாரையும் அழைச்சு ஒரு பார்ட்டி ஹால் புக் பண்ணி, இல்ல வீடே பார்ட்டி ஹாலா மாத்தி எல்லாருக்கும் காட்டும்படி நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்த செலிப்ரேஷன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்றோம். ஆனா நிஜமாலே நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், இந்த செலிப்ரேஷன் பெரும்பாலும் யாருக்காக பண்ணப்படுது? நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காகவா, இல்ல நான் இந்த மாதிரி ஒரு நிலையை அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காகவா? இன்னைக்கு பெரும்பான்மையான செலிப்ரேஷன்கள் மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இருக்கு. இந்த காட்டுறதுக்காகவே நம்ம எவ்வளவு பணத்தை செலவு பண்றோம். அது முழுசா நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துதா அப்படின்னா மற்ற மக்கள் கிட்ட பொறாமையை தான் அதை அதிகப்படுத்துதே தவிர உண்மையான சந்தோஷத்தை ஏற்படுத்துறது கிடையாது. அப்ப உண்மையான சந்தோஷம்னா என்ன? நம்ம ஒரு நிலையில சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னா அது எப்பவுமே நமக்கு பெர்சிஸ்டா இருந்துட்டே இருக்கணும். நம்ம சாட்டிஸ்ஃபைடா மன திருப்தியா இருக்கிறது தான் ஹாப்பினஸ்னே சொல்ல முடியும். அப்படி பார்த்தா நம்ம கொண்டாடுற எந்த கொண்டாட்டமும் நமக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. இஸ்லாமிக்கா நம்ம பார்க்கும்போது இந்த கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வுகளும் நம்ம கொண்டாடும் முறையும் டோட்டலா அப்படியே வேற மாதிரி இருக்கும். கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்வுகள் என்ன? இஸ்லாத்தை பொறுத்தவரை யாருடைய பிறந்த நாளையோ இறந்த நாளையோ யாருடைய ஆனிவர்சரியோ யாருடைய வெற்றியோ நம்ம கொண்டாடவே மாட்டோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை நமக்குரிய கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க. நம்ம ரம்ஜான் கொண்டாடுறோம். ரமதான் முழுக்க நோன்பு இருந்து ரம்ஜான் மாதத்தை கொண்டாடுறோம். எதற்காக ரம்ஜான் நம்ம செலிப்ரேட் பண்றோம்? இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் படிப்பினையா ஒரு கைடன்ஸை கொடுக்கக்கூடிய திருக்குர்ஆனை அல்லாஹ் அந்த மாதத்தில் தான் இறக்குறான். அதனால அந்த தினத்தை நம்ம கொண்டாடுறோம், அந்த மாதத்தை சிறப்பிக்கிறோம். அடுத்து துல் ஹஜ், ஹஜ் பெருநாள் நம்ம கொண்டாடுறோம். எதற்காக கொண்டாடுறோம்? இந்த ஹஜ் பெருநாள் அன்னைக்கு அல்லாஹ்வுடைய இல்லமான காபாவுக்கு நம்ம போயிட்டு வரோம். அது மட்டும் இல்லாம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு மாபெரும் அருளை அல்லாஹ் அந்த மாதத்துல புரிந்தான். அதற்காக தான் அந்த துல்ஹஜ்ல பத்து நாட்களும் நம்ம நோன்பு இருந்து துல்ஹஜ்ஜை நம்ம கொண்டாடுறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரிதான் இந்த முஹர்ரம் மாதமும் இப்போ நம்ம அடைஞ்சிருக்கோம். இந்த முஹர்ரம் மாதத்துல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உதவி செஞ்சான். என்ன ஒரு உதவி? ஃபிர்அவுன் கிட்ட இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றினான், கடலை பிளந்து காப்பாற்றினான். அவ்வளவு பெரிய உதவியும் அருளையும் அல்லாஹ் செஞ்சான். அதற்காக இந்த முஹர்ரமையும் நம்ம கொண்டாடுறோம். இதுதான் இஸ்லாத்துல நம்ம கொண்டாடப்பட வேண்டிய காரணங்கள். நம்ம இம்மைக்காக வாழல, மறுமைக்காக தான் வாழ்றோம். மறுமையில தான் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு வாழ்றோம். அப்போ நம்ம கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய உதவியும் தான் நம்ம இந்த உலகத்துல கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். அதை தான் நம்ம கொண்டாடிட்டே இருக்கோம். மனிதர்களுக்கு அருளா அல்லாஹ் குர்ஆனை இறக்குனதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ் உதவி செய்த நாட்களை தான் நம்ம கொண்டாடுறோம்.
இந்த இஸ்லாமிய முறையில கொண்டாட்டம் அப்படின்றது வேற யாருக்கும் தெரிவிச்சு நான் இந்த ஒரு நிலையை அடைஞ்சிட்டேன், இவ்வளவு நல்லா வாழ்றேன் அப்படின்றத காட்டுற முறைப்படி இருக்காது. இஸ்லாமிய முறைப்படி கொண்டாட்டம் அப்படின்னா அது நோன்புல இருந்து தான் தொடங்கும். நோன்புலதான் அல்லாஹ் கூட அதிகமா நெருக்கமாகும். நோன்பு தான் தீமைகள்ல இருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமா இருக்கு. நோன்பு நோக்கும் போது அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அப்போ நம்மளுடைய கொண்டாட்டங்கள் எல்லாமே இந்த நோன்புல இருந்து தான் வரும். ரமதான்ல நம்ம அந்த மாசம் முழுக்க நோன்பு நோக்கிறோம். ஹஜ் பெருநாள்ல அந்த ஒன்பது நாட்களும் நம்ம நோன்பு வைப்போம். அதே மாதிரி இந்த ஆஷுரா நோன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதத்துக்கு அப்புறமா ரொம்ப ஆர்வமா நோன்பு நோற்றுறது இந்த முஹர்ரம் மாதத்துலதான். இந்த முஹர்ரம் பத்தாம் நாள் ஆஷுரா தினத்தப்ப நோன்பு நோற்றுறாங்க. எதற்காக அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாக்கு வர்றாங்க. மதீனால இருக்கக்கூடிய யூதர்கள் இந்த பத்தாம் நாள் நோன்பு நோற்றிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, எதற்காக இவங்க நோன்பு நோக்குறாங்க அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கடலை பிளந்து உதவி செஞ்சான், அந்த நாளை தான் இவங்க நோன்பு நோக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த நாளில் நோன்பு நோக்கிறதுக்கு மிக தகுதியானவங்க நம்ம தான் இந்த நாள்ல நோன்பு நோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசுரா தினத்துல நோன்பு நோக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா நபியே, இந்த ஒரு நாள்ல மட்டும் நம்ம நோன்பு நோக்கணும்னா யூதர்களும் நோன்பு நோக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருடம் இன்ஷா அல்லாஹ் முஹர்ரமுடைய ஒன்பது பத்துல நோன்பு நோற்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விருப்பத்தையும் காட்டுறாங்க. சோ நமக்கு கடமை என்ன அப்படின்னா இந்த முஹர்ரம் ஒன்பது பத்துல நோன்பு நோக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நோன்பு நோக்கிறது எதற்காக? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்காக. இந்த முஹர்ரம் மாதம் சிறப்புக்குரிய மாதம். அது ஏன்னு தெரியுமா? இந்த மாதம் அல்லாஹ்வுடைய வெற்றிக்குரிய மாதம். இந்த மாதம் அல்லாஹ்வுடைய உதவிக்குரிய மாதம். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கடலை பிளந்து கொடுத்தது மட்டும் இல்ல, நம்ம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்ச மாதமும் இதுதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில ரொம்ப துன்புறுத்தப்படுறாங்க. அந்த மக்கால இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை வரும்போது அல்லாஹ் அவங்களை அந்த நாட்டிலிருந்து வெளியேறி மதீனாவிற்கு போக சொல்றான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மற்ற சஹாபாக்களும் அவங்களுடைய சொந்த வீடு, அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய சொத்து எல்லாத்தையும் விட்டு அல்லாஹ்விற்காக மட்டும் அந்த நாட்டை துறந்து இன்னொரு நாட்டுக்கு வர்றாங்க. அந்த மாதம் தான் முஹர்ரம் மாதம். அப்போ அது எவ்வளவு சிறப்புக்குரிய மாதம், எவ்வளவு பெரிய தியாகத்தை இந்த இஸ்லாத்திற்காக அவங்க மேற்கொண்டாங்க. அந்த தியாகத்தை நினைவு கூறும் விதமா முஹர்ரம்ல நம்ம நோன்பு நோக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி அல்லாஹ் அதிக அதிகமான வெற்றியை இஸ்லாத்திற்காக கொடுத்தான். அல்லாஹுடைய வெற்றி இந்த மாதத்திலிருந்து தான் தொடங்கினது. அதே மாதிரிதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனால பல முறை துன்புறுத்தப்பட்டாங்க. ஃபிரௌன் கிட்ட இருந்து முழுவதுமாக மூசா அலைஹிஸ்ஸலாமை காப்பாற்றியதும் இந்த மாதம் தான். எவ்வளவு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டா இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாதப்போ நம்ம மனசை விட்டுறோம். எப்படி இதுல இருந்து தப்பிக்க முடியும், யார் என்ன காப்பாத்துவா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. பின்னாடி ஃபிரௌனுடைய கூட்டம் வந்துட்டு இருக்கு. இவங்க எந்நேரம் வேணா கொல்லப்படலாம் அப்படின்ற நிலையில இருக்கும்போது கடல்ல விழுந்தும் தப்பிக்க முடியாது. அப்போ அல்லாஹ் கிட்ட கேக்குறாங்க, யா அல்லாஹ், நீ தான் காப்பாற்றக்கூடியவன். அப்போ அல்லாஹ் பதில் அளிக்கிறான். وَأَوْحَيْنَا إِلَى مُوسَى أَنِ اضْرِبْ بِعَصَاكَ الْبَحْرَ فانفلق فكان كل فرق كالطود العظيم. நீங்க உங்களுடைய தடியை கொண்டு இந்த கடலை அடிங்க அப்படின்னு அல்லாஹ் வஹி அனுப்புறான். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய தடியை கொண்டு அந்த கடலை அடிக்கிறாங்க. அந்த கடல் இரண்டு மலைகளை போல காட்சி அளித்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவங்களுடைய பின்தொடர்ந்து வந்த பனு இஸ்ரவேல் கூட்டத்தையும் அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரௌனை அந்த நீரோடு மூழ்கடித்தான். இந்த மாதிரிதான் நம்ம கஷ்டமான நேரத்துல நமக்கு எந்த சொல்யூஷனுமே நமக்கு தெரியாதப்போ அல்லாஹ் மிராக்களை ஏற்படுத்துவான். அந்த நாளை எப்பவுமே நம்ம நினைவு கூறணும் அப்படின்றத இதுல இருந்து தெரிஞ்சு அல்லாஹ் உதவி செஞ்ச அந்த நாளை நம்ம எப்பவுமே நினைவு கூறணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வுடைய நெருக்கமாகணும். அதை இந்த ஒரு சம்பவத்துல இருந்து நம்ம பாடமா எடுத்துக்கணும். சோ இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதம் தியாகத்திற்குரிய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எவ்வளவு தியாகம் செஞ்சு இந்த இஸ்லாத்தை நமக்கு கொடுத்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு நெருக்கடியான கஷ்டத்துக்குள்ள ஆளாக்கப்பட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய உதவி வந்தது. இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவி வரும் இன்ஷா அல்லாஹ். இந்த நாள்ல அந்த நம்பிக்கையோட நோன்பு நோற்போம். இந்த முஹர்ரம் மாதம் ஒன்பது பத்துல நம்ம நோன்பு நோற்போம். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய மிராக்களை ஏற்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சானோ அதே மாதிரி நமக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மற்ற சஹாபாக்களும் எப்படி ஒரு நாடையே துறந்து மற்றொரு நாட்டுக்கு வந்து அவங்களுக்கு அல்லாஹ் எல்லா உதவியும் செஞ்சானோ அது மாதிரி நமக்கும் அல்லாஹ் எல்லா உதவியும் செய்வான். அந்த நம்பிக்கையோட இந்த ரெண்டு நாட்கள்ல நம்ம நோன்பு நோற்போம். இந்த நாட்கள்ல அல்லாஹ் கிட்ட அதிகமா நெருக்கமாவோம். நம்ம நோன்பு நோக்கும் போது அதிகமா சதக்கா செய்வோம், தர்மம் செய்வோம். நோன்பு நோக்கும் போது ஜனாசா கிடைக்குதா அதை தொழுவோம். எந்த நன்மையான காரியங்கள்லாம் நம்மளால செய்ய முடியுமோ எல்லா காரியத்தையும் செய்வோம். எந்த நபிமார்களும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல சந்தேகப்பட்டதே இல்லை. நம்மளும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துல சந்தேகப்பட வேணாம். நமக்கு எது சிறந்ததோ, எது நம்மளுடைய மன திருப்தியை கொடுக்குமோ, எது நமக்கு வெற்றியை கொடுக்குமோ அதை நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான். அந்த நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் நோன்பு நோற்போம். இந்த முஹர்ரம் மாதத்தை இன்னும் சிறப்பிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.